Digital TV YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அத்தியூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆடுகள், ஆனால் இப்போ சின்ன ஆடுலேருந்து பெரிய ஆடுகள் நிறைய ஆடுகள் வந்திருக்கு. அது விலை நிலவரம் என்னென்னு பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. வாங்க வீடியோ.
அண்ணா கடா தானே அவரு? ஓகே. பல்லு பட்டிருக்கா? 4 பல்லுங்களா? Okay okay. நான் 4 பல்லு தான் சொன்னீங்க. ஆ சரி சரிண்ணா. இது கொடியாடு தானே? கொடியாடு ஆட்டோ எடுக்கலாம். சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க? 14,000. ஆ இப்போ எதுக்கு வளர்ப்புக்கு தான்? வளர்ப்புக்கா இல்லை அந்த எது சனைக்கு அதுக்காக யூஸ் பண்ணலாம்? வளர்ப்புக்கு தானே. ஓகே ஓகே ஓகேண்ணா. 17,000 இல்லை 4,000மா? ஓகே. வர நல்லா ஆடு பெருசாகவும் இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. 14,000 சொல்கிறாரு.
ஒரு இடத்துல நின்னாதான் அந்த விலை.
அண்ணா எல்லாமே பொட்டாடு தானா?
ஆமாம்பா.
எல்லாம் பொட்டாடு தானா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலையா?
ஆ
4 30 ரூபா சொல்கிறேன்.
நாலுமே சேர்த்து 30,000மா? அண்ணா 10,000. ஆ 10,000 கூட வராதுல்ல? 7 சொல்லுவீங்க, 7 சில்லற வரும். 7 கூட கிடையாது.
7 சில்லறை வரும்.
6,700 நினைக்கிறேன். 4 ஆடு சேர்த்து 30,000 சொல்கிறாரு. பொட்டைக்குட்டி தான். ஏன் சரியா இருக்குங்களா? ஆ அவங்க நடுவில் இருக்கிறாங்களா? Okay okay okay.
ரெண்டு சினையாக இருக்கு.
அண்ணா எவ்வளோண்ணா? அண்ணா எவ்வளோண்ணா குட்டிலாம்?
இதெல்லாம் 7,000 6,000.
அப்படிங்களா? எத்தனை மாதம் குட்டினாங்களாம்?
இதெல்லாம் ஒரு 6 மாதத்துக்கு.
6 மாதம் குட்டி 7,000ங்களா?
சைஸ் ஏற்ற தான் வளர்த்து மொத்தம் இருக்குது. நீரா வளர்த்துக்குது, எலும்பு வளர்த்துக்குது.
சரி தானே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்பா. வணக்கம்பா.
அண்ணா நம்ம பேர்?
பார்த்தசாரதிப்பா.
Okay okay. அண்ணனை பார்த்தீங்கன்னா எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். ஆனால் அவர் மேக்ஸிமம் ஆடு தான் வந்து வித்துட்டு இருப்பாரு. அதாவது அவர் பெரிய பெரிய ஆடு தான் விற்பார், அதாவது கடாடு. ஆனால் இப்போ தான் நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக தான் கொடுத்துருக்காரு. சரி ஓகே. அவர் இப்போ என்ன ஆடு எடுத்து வந்துருப்பாங்களா? ஆ எத்தனை ஆடு எடுத்து வந்திருக்கீங்க?
அங்கே ஒரு 10 ஆடு கொண்டு வந்தோம்.
10 ஆடு எடுத்து வந்தீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், இருக்கிறது இன்னும் 4 ஆடு இருக்குது, 6 ஆடு போயிடுச்சு.
10 ஆடு எடுத்துட்டு வந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 ஆடு வித்துட்டாராம். அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக தான் கொடுப்பாரு. நம்ம போய் பேசலாம். ஓகேண்ணா. எத்தனை இது என்ன ஆடுனா? கிடாவா?
ரெண்டு எல்லாமே கிடாதான்பா நம்மகிட்ட.
கிடா தானா? ஓகேண்ணா. கொடி ஆடுங்களா வெள்ளை ஆடுங்களா? அவங்க
இது வந்து நல்லா நாட்டாடு தான்ப்பா, சுத்தமான நாட்டாடு.
சுத்தமாக நாட்டு ஆடுங்களா?
ஆமாம்பா.
சரி சரி ஓகே. பல்லு பட்டிருக்குங்களா உங்களுக்கு?
ஆ பல்லு பட்டுருச்சுப்பா.
2 பல்லா?
2 பல்லு.
ரெண்டுத்துக்குமே வா?
ஆ ரெண்டு பல்லு தான்.
சார் விலை எவ்வளோ சொல்றீங்க?
இது ரெண்டும் வந்து 40,000 சொல்கிறேன்ப்பா.
ரெண்டுமா? ஒரு ஆடு 20,000மா?
ஆமாம்பா.
அப்பா. எதனால 40,000 சொல்றீங்க? ஒரு ஆடு 20,000
ஆமாம்பா.
எதுக்காக?
35,000 கேட்டாங்க, கொடுக்கலப்பா.
ஃபைனலாக எவ்வளோ தருவீங்க?
இந்த ஒரு கிடாவே 20 ரூபாய்க்கு கம்மி தர மாட்டேன்பா. கிடா பெரிய கிடா, 25 கிலோவுக்கு மேலே வரும்பா.
20,000. பெரிய கடை. ஓ 25 கிலோக்கு மேலே வருங்களா?
ஆமாம்பா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது 20 கிலோவுக்கு மேலே வரும்பா.
இது 20. இவங்க எத்தனை வருவாங்க?
20க்கு மேலே வரும்பா.
ஓகேண்ணா.
நம்ம ஊர் எங்கே இருக்குண்ணா?
நம்ம ஊர் இது athiyur santhai. எங்கள் ஊர் அத்தியூருக்கு பக்கத்தில் பாண்டலம்பா.
Okay okay. இப்போ நீங்கள் ஆடு மட்டும் தான் வித்துட்டு இருக்கீங்களா?
ஆடு கறி கடை வச்சிருக்கிறோம்பா. அறுக்கிறது பூரா கிடா தான்.
ஓகே ஓகே. அப்படிங்களா? கடை தான், கடை மட்டும் தான் வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம்பா.
சார் ஓகே. உங்களை தேடி வந்தால் ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
தரம் தரம். சாமிக்கு கிடா கேட்குறாங்க, எல்லாம் கிடா கேட்குறாங்க.
ஆ சார் அப்படியே உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
தரம்பா. 99 65 21 68 83.
ஆ Sir okay. அண்ணங்கிட்ட போய் நீங்கள் நிச்சயமாக எந்த ஆடு போய் கேட்டாலும் கொடுப்பாரு. ஓகே, அவர் கறிக்கிற.
சாமி கிடா எல்லாத்துக்குமே, பண்டிகைக்கு எல்லாத்துக்கும் தரோம்.
ஓகேண்ணா
விசேஷத்துக்கு அறுத்தே தரோம் கறி.
ஓகேண்ணா.
கெடா ஒன்லி.
சரி, அண்ணனை கனெக்ட் பண்ணுங்க. அந்த நம்பரை அவருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இது எல்லாமே கெடா ஆடு தான். ஒரு ஆடு 12,000 சொல்கிறாங்க. அது எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிறதால 12,000 கிலோ இல்லைன்றாரு. இங்கே பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டி சைஸில் வந்து கண்ணுக்குட்டி சைஸில் ஒரு ஆடு எடுத்து வந்திருக்காங்க. நம்ம அது என்ன விலை கேட்கலாம். தல எவ்வளோ தல இந்த ஆடு? 35,000. பா, கண்ணுக்குட்டி சைஸில் இருக்கு. பல்லு போட்டிருக்குங்களா அவனுங்க? 6 பல்லா? 6 பல்லு. இங்க பாருங்க, ஹைட்டு பாருங்க, 35,000. அவர் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஆனா இங்க துருவ சந்தையில பார்த்திருப்போம். இப்போ வந்து athiyur santhaiயில எடுத்து வந்திருக்காரு. இவர் எத்தனை ஒரு ஆடுலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்ணுக்குட்டி சைஸ்ல எடுத்து வருவாரு. ஒரு ஆடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு 20 30 கிலோ வருமாண்ணா? அதுக்கு மேலே வரல. அவர் 30 கிலோ ஒரு மேலே வருமா? 32 கிலோ. 32 கிலோ ஒரு கண்ணுக்குட்டி சைஸ்ல ஆடு பார்த்தல அதே ரகம் தான். ஆனா அது கெடா, இது பொட்டாடு. ஆனா எவ்வளோண்ணா ஆடு? எவ்வளோ ஆடு? 10,000ங்களா? பொட்டாடு தானே? சரியா இருக்காங்களா? என்ன சொல்றீங்க? என்ன சொன்னீங்க?
இளம்சண்ணா.
இளம் சொன்னீங்களா? Okay okay. பல்லு பட்டுருக்குங்களா? சந்திச்சுங்களா? பல்லு சந்திச்சுங்க. எவ்வளோ சொல்றீங்க மேல? ஏன் நடுங்குது? பயப்படுதா? பயப்படுதா? ஓ நடுங்குது பாருல. ஆ ஆ ஆ பயங்கரமா நடுங்குதுல. எவ்வளோ சொன்னீங்க? 10,000ங்களா? Okay okay. ஆனால் அதே ஜாதி தான் அது. வேணா ஒரு 30,000 சொன்னார். கெடான்றதால அதிகமா, கெடான்றது பொட்டன்றதால கம்மி. அந்த ஆடு ஒரே ரகம் தான் போலதுல. ம். ஆனால் இது கொடியாடா? கொடியாடுதால இது ஜாதி. இது ரெண்டுமே பொட்டாடு. நம்ம விலை என்னன்னு கேட்கலாம்.
அண்ணா கொஞ்சம் இந்த ஆடு விலை மட்டும் சொல்லுங்கண்ணா. இதோ இதோ
அந்த ஆடு 14 ரூபா சொல்கிறேண்ணா.
14 ரூபாண்ணா. பொட்டாடு தானே? ஓகே. சனியாக இருக்காங்களா? Okay okay. இது கொடியாடா இல்லை வெள்ளாடுங்களா? அவங்க கொடியாடுங்களா?
கொடியாடு தானே.
பல்லு போட்டுருக்குங்களா?
பல்லு வந்து சரி பல்லாங்கண்ணா.
சரி பல்லுங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
14,000 சொல்கிறேண்ணா.
14,000. சனையோட இல்லை. இன்னும் எத்தனை மாதத்தில் குட்டி, எத்தனை எவ்வளோ நாள் குட்டி போடும்?
இன்னும் ஒரு 4 நாளில் குடியாரு.
4 நாள் குட்டி போட்டுருவாங்களே. இவங்க சனியாக இருக்காங்களா? இவங்க சனியாக இருக்காங்களா? இவங்க எவ்வளோ சொல்கிறீங்க? ஓ, இவங்க 5,000மா? இவங்க பல்லு ரெண்டு பேருக்கும் சரி பல்லு தானா? இவங்களும் சரியா இருக்காங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா. இவங்களும் சரியா இருக்காங்க. 15,000 14,000. ஓகே தான். எவ்வளோ சொல்கிறீங்க? 30,000ங்களா? இது கொடியாடுங்களா ஆட்டாடுங்களா? ஆட்டாடுங்களா? மொத்தமாக 30,000. மொத்தமாக தனித்தனியா தனித்தனியாக வாங்கினா 7 ரூபா 8 ரூபா அப்படி. இது என்ன இது கெடாங்களா பொட்டை குட்டிங்களா? எல்லாமே பொட்டை குட்டி தானா? சரி சரி ஓகே. ஒரு குட்டியோட ஆடு, ஆனால் எவ்வளோ தான் தெரியல, பேசலாம் இருங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நாட்டாடு சொல்கிறாங்க. 6 பல்லு ரெண்டு ஆட்டுக்குமே. ஆனால் குட்டியோட தான் கொடுக்குறேன்றாங்க. ஒரு ஆடு வந்து 10,000 குட்டியோட. மூணுமே குட்டியோட இருக்கு. எவ்வளோ ஜாலியாக விளாண்டுருக்காங்கல்ல.
பல்பை தூக்கி
எவ்வளோ தலைவா குட்டிலாம்? ரொம்ப எவ்வளோ தலைவா குட்டிலாம்? எவ்வளோ
தெளிவா அவனு பேசி தருவாரு.
எவ்வளோண்ணா குட்டிலாம்? எவ்வளோண்ணா? இல்லை பொட்டை குட்டி இருக்கு, கடா குட்டி இருக்குல்ல?
எல்லா குட்டியுமே
எல்லா குட்டி இருக்கு. ஆனால் பொட்டை குட்டி எவ்வளோ, கடா குட்டி எவ்வளோ?
கெடா குட்டி வந்து ஒரு 2500 3 ரூபா வரும்.
ஆ
வளர்ப்பு குட்டியை. பொட்டை குட்டி ஒரு 1500 2000 வரும்ண்ணா.
ஓ, கெடா குட்டி அதிகமாக இருக்கு, பொட்டை குட்டி கம்மியாக இருக்கு.
பெருஞ்சாதி குட்டி எடுத்தீங்கன்னா இதை விட அந்த மாதிரி பெருஞ்சாதி குட்டி எடுத்தீங்கன்னா 4 4.5 வரும்.
ஆ ஆ இதோ இவங்களையா?
இதை விட நடுத்தரமான
இவங்களையா?
அது மாதிரி எடுத்தீங்கன்னா 4 4.5 வரும். இதை விட பெருசுனா 8000 9000 10,000.
வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி விலை. ஓகே ஓகே.
ஆமாம், வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இப்போ இதில் என்னென்ன ஆடு இருக்குது? அதில் கொடி ஆடு, வெள்ளாடு, அந்த மாதிரி.
கொடி ஆடு இருக்குது, நாட்டாடு இருக்குது, பெருஞ்சாதி ஆடு இருக்குது, தலைச்சேரி இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே. அந்த ஆட்டுக்கு பொறுத்து விலையா இல்லை ஹைட்டு பொறுத்து விலையா?
ஆட்டுக்கு பொறுத்து ஜாதிக்கு பொறுத்து விலை.
ஓகே ஓகே ஓகேண்ணா. மினிமம் 2000 ஸ்டார்ட் ஆகுமா?
மினிமம் 1500 ஸ்டார்ட் ஆகும்.
Okay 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 okay. இங்கே பார்த்தீங்கன்னா 1500 இருக்கு. வயசுக்கு ஏற்ற மாதிரியும்.
கருப்புல கெடா குட்டியா வேணுமா?
பாவம் அந்த குட்டி தூக்கத்தில் இருக்கிறாங்க போல இருக்குது. நான் இது எல்லாமே செம்மறி ஆடு தானே?
ஆமாம்.
விலை எவ்வளோண்ணா?
விலைய 13,250.
ஒரு ஆடு குட்டி எல்லாம் ஒரே சைஸ் தான்.
ஒரு ஆடு ஒரே சைஸ் தான். தர ஒரு 500, தர ஒரு 500.
பேசுங்க பேசுங்க பேசுங்கண்ணா. நான் இந்த ஆடுலாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்கண்ணா?
இதா
எந்த ஊர்லேருந்து வருது? ஓகே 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 சரி, ஏதோ ஒரு சரி ஓகே. இது எல்லாம் பல்லுலாம் இல்லை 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 எதுவுமே படலை.
பல்லுலாம் என்ன இல்லை, இப்போதான்.
ஓகே ஓகே. எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு ஆடு மொத்தம் ரெண்டு ஆடு சார்?
ஜோடியா ஒரு ஆடு வந்து 6,250.
ஒரு ஆடு சொன்னீங்க. ஒரு ஆடு எவ்வளோ? 6250 ரூபா. சரி, 6000 ரூபான்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, 6000 ரூபா செம்மறி ஆடு எல்லாமே. ஒரு குட்டி எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. ஆனால் எதுக்குமே பல்லு படலை.
பல்லு போடல.
எதுவுமே பல்லு படலை. 6000 ரூபாய் ஒரு குட்டி சொல்கிறாங்க. நல்ல விலை தான். ஓகே இன்னைக்கு வீடியோ வந்து முடிச்சிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் ஆடு கவர் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம போகிற வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு வரணும்னா நீங்கள் கம்பல்சரி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சந்தையில் பார்க்கலாம். வணக்கம்.